ஆஹா.
இந்த இடத்துல யாரை பார்க்க வேண்டும்?
யாரு?
அண்ணாவை பார்க்க வேண்டும்.
ஆஹா.
அண்ணாவை பார்க்க வேண்டும்.
ஓய்.
புறப்படலாமா?
ஆ, பரப்பலாம்.
அண்ணா அண்ணா எச்சரிக்கை இருக்க வேண்டும்.
கண்டிப்பா எச்சரிக்கையில் தான் கேட்கணும் நானும்.
ஜாக்கிரதை. எங்கள் அண்ணா இரண்டு பேர் இருந்தால் இளைய தம்பி இளைய தம்பி வந்திருக்க என்று ஓடி ஓடி போய் சொல்லு.
ஆஹா. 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 அப்படி சொல்ல.
சொல்லா.
மகாராஜா, மகாராஜா, உங்களோட தம்பியிலே தம்பி வந்துருக்கிறாரு.
டேய், அப்படியா?
ஆமா.
ஏதாவது கூழ் இது பிரிட்ஜில் வச்சிருந்த கொடுத்தாங்க. நீங்க மட்டும்
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் பகுத்ததடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் பகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு பிள்ளை இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. தாய்க்கு பிள்ளை இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. கருத்தரி சுமந்தாயடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. தாய்க்கு பிள்ளை இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. தாய்க்கு பிள்ளை இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. இப்படி சுமந்தாயடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
செஞ்சோற்று கடல் நீங்க சேராத இடம் கேட்டு பஞ்சத்தில் விழுந்தாயடா கண்ணா அழுவதை
சிவஜெயம்
ஆ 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
சிவஜெயம் எப்படி என்றால் இதே உள்ளூர் மாநகரத்தை சேர்ந்த அது எப்படி தெரியுமா, என்னுடைய மாமாவாகிய அதே சின்ன பையன் ஐயா அவர்களும் அவருடைய துணைவர் என்று சொல்லக்கூடிய ராணி அம்மையார் அவர்களும் அதே அவருடைய தாயாராகிய பச்சையம்மாள் அவர்களும் மூவர் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய அன்பு காட்சியை அவருடைய பேர் என்றால் செத்த சோன்பதி நந்தன்பதி நாராயணபதி மாண்டு மண்மடு அணிந்திருக்கக்கூடிய ஐயாவாகிய அதே எங்களுடைய என்னுடைய தாத்தா யாரு என்னுடைய தாத்தாவாகிய முனேஷ் முனுசாமி ஐயா அவர்கள் இருந்து இரன்பதி நந்தன்பதி நாராயணபதி அடைந்திருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ உனக்கு ஆ ஆ ஆ ஆ
அடைந்திருந்தாலும் இந்த மேடையில் அன்னவரை நினைத்ததை உண்டானால் சொர்க்கபதி சேர்வான் சொல்லி வருத்தத்தோடு பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ
அப்படி கொடுத்திருந்தாலும் அவருடைய உள்ளத்தில் இல்லத்தில் குடியாக இருந்து எந்த ஒரு நோய்ப்பிடிகள் அணுகாமல் நீடுடி வாழ்வு குறைவில்லாத செல்லும் திறன் ஆண்டவரை பிரார்த்திப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சிவாஜெயம்.
அவரால் கொடுக்கக்கூடிய நாடக சபைக்காக சிவாஜியும் இதே அன்பு திருவாளர் அதே நமக்கு வழிகாட்டியாக நின்று இந்த ஊருக்கு நம்ம இந்த நாளையில் வந்து நாடகம் நடிக்க உறுதுணையாக இருந்து ஒன்று ஒரு பொழுதும் நமக்காக நேரம் ஒதுக்கி இல்லையா ஒப்புடன் முகமான உண்மையை பேசி உப்பில்லா கூலி கூலிட்டாலும் உண்ணுவோருக்கு அமிர்தமாகுமா, கப்பியே கடுமசியோடு வருவோருக்கு முப்பழ பாயாசமும் முகம் கடுத்து இடுவாராக அதை உண்ணுவோருக்கு இன்னும் கடுமசி ஆகுதான் என்று சொல்லக்கூடிய தத்துவத்துக்கு ஒப்பாகிய அதே முருகன் ஐயா அவர் கொடுக்கக்கூடிய அன்பு ஆசனமாகப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ இருந்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தன்னுடைய தந்தை அப்பதானே தன்னுடைய தந்தையாராகிய இருந்து இரன்பதி நந்தன்பதி நாராயண முத்திமசம் அடைந்திருக்கக்கூடிய
ஆ ஆ
ராஜி கவுண்டர் ஐயா அவர்கள் கொடுக்க ராஜி கவுண்டர் ஐயா அவர்களோ அதே முருகனாக கஷ்டம் பாய்ந்து கொடுத்து வச்சுக்கோ ஆண்டவனை பிரார்த்திப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவரால் கொடுக்கும் நாடக சபைக்காக சிவாஜியும் இதே அன்பு தந்தையாராகிய ராஜா ஐயா அவர்கள் கொடுக்கக்கூடிய அன்பு தாசனை அழைப்பின்றால் அதே காலம் சென்று இருக்கக்கூடிய அவருடைய தந்தையாராகிய அதே முனியப்ப கவுண்டர்.
ஆ ஆ ஆ
உனக்கு தாத்தாவா?
தாத்தா தாத்தா
உனக்கு தாத்தாவா?
ஆ
அதே முனியப்பன் கவுண்டர் அவருடைய தாத்தாவாகிய முனியப்பன் கவுண்டர்கள் இருந்து இரன்பதி நந்தன்பதி நாராயணபதி அடைந்திருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதே அவர் அடைந்திருந்தாலும் முத்தி மோசம் அடைந்து நமக்கு மீண்டும் இந்த பூமியில் வாழுவரை நீடூடி வாழ உரையாச்சரம் தர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திப்போம்.
ஆ சிவாஜயம்.
அவரால் கொடுக்கக்கூடிய நாடக சபைக்காக.
ஜெயமதியாரி என் தம்பி ஆகிய வந்து வந்து விட்டாரா?
மகாராஜா. ஆஹா, ஆமாம்மா.
இருந்தாலும் அண்ணாவை பார்க்க வேண்டும்.
ஆஹா, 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 ஆமாம்மா.
இருவர் சேர்ந்து புறப்பட வேண்டும் அல்லவா? அப்ப வர சொல்ற அப்படின்னா
அண்ணா அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தம்பி ஆகட்டும் ஆகட்டும் வேண்டி பார்க்க வேண்டும், புறப்பட போகலாம்.
ஆகட்டும் அண்ணா, அண்ணா பார்க்க வேண்டுங்களா? புறப்படு. அண்ணா அண்ணா சாரணமணி வண்ணா சரணமே, அண்ணா சாரணமணி வண்ணா சரணமே, அண்ணா
அண்ணா, உன் தம்பி ஆகிய வீரகண்ட நிலையப்படி வணக்கம் வணக்கம் அண்ணா.
ஆஹா ஆஹா அடடா தம்பிமார்களே, ஆஹா
ஒரே தம்பியாகி விருதுகண்ட சூரனை கோடி கோடி வணக்கம்
ஆஹா ஆ தம்பிமார்களே, தம்பிமார்கள் வரவேற்ற சொன்னவர்களே, ஓடி ஓடி வந்து அணி பணிந்து என்னை வணங்கியிருக்கிறாய்.
ஆமா
நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்?
ஆமாண்ணா. அப்ப இருந்தாலும் ஆ
ஆஹா, நீங்கள் இருவரும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா உங்களுக்கு?
ஐயா.
சொல்லுங்க அண்ணா.
எப்படி இருக்க வேண்டும்?
அண்ணா சொல்லுங்க அண்ணா.
தம்பிமார்களே, அண்ணன் இந்த வஜ்ரகண்டாச்சலன் அழைத்தவனே இந்த விருதுகண்டன் வீரகண்டன் சொல்லக்கூடிய இருவரும் ஓடோடி வந்து என் அருகில் சொல்லிருக்கிறது.
ஆ ஆ ஆமா. ஆ உண்மையா?
மிக்க மிக்க மகிழ்ச்சி. என் பாதத்தை படைத்தபடியால் இந்த மாறிடு சொல்லக்கூடிய உலகம் உலகம் அழிந்தாலும் நாமல் மூவர் அழியாமை இதே போல் ஒற்றுமையாக செல்வத்தோடு வாழ நாமல் உங்கள் இருவரையும் ஆசீர்வதித்திருக்கிறேன்.
அப்படியா? ஆ ஆ அண்ணா, அப்படி இருந்தாலும் உயர்த்த வார்த்தைகளை இருக்க வேண்டும்.
ஆஹா ஆ கேளுடா கேளுடா கண்ணு.
ஆகட்டும் அண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா.
அண்ணா
அண்ணா,
தம்பிமார்களே,
இன்று நாளையில் பிறந்தாவனத்திற்கு தம்பிமார்களை பார்த்தேன்.
ஆஹா
தம்பிமாரை வர வேண்டும் வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறாய் அண்ணா.
சொல்லி
மந்திரி பெருமாளை விட்டு அழைத்தாயே, என்ன காரணம்
என்ன காரணம் அண்ணா?
யார் தம்பிமார்களே, நாம் இருவரும்
அண்ணா?
நீங்கள் இருவர், நான் ஒருவன், இந்த அண்ணன் தம்பி இருவர்கள்
ஆமா ஆமா
மூவர் சென்று
இந்த பிருந்தாவனத்தில் நாம் எப்படி இருக்கிறோம்? மும்மூர்த்தி தேவருக்கும் நிகராக.
ஆமா,
மும்மூர்த்தி தேவரே
நிகராக
நிகராக
நமக்கு கீழே இருக்கணும், நாம் அவங்களுக்கு மேல
இருக்கின்றோம்.
இந்த கானகத்தில் மூவர்கள் ஒற்றுமையாக வந்திருக்க போது ஆமா
இருக்கிறோங்க. ஒற்றுமையாக இருந்து பெருமையாக வாழ்ந்தாலும் நாம் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்
ஒருவருக்கொருவர்
பலம் அறிய வேண்டும்.
அண்ணா?
ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் மல்யுத்தம் நாம செய்து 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 ஒருவருக்கொருவர் பலமூட்டிக் கொண்டிருக்கிறோம்.
அனைவரும் இந்த கானகத்தில் ஏனென்றால் நாம் இந்த கானகத்தில் சென்று தினந்தோறும் அனைத்து விலங்குகளை மடித்து புதைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆமா, என்ன ஆ நாமல் உண்ணுவதெல்லாம் நாமல் உண்ணுவதெல்லாம் பச்சை பிணங்கள்.
உடம்பெல்லாம் முறுக்கேறி இருக்கிறது. அப்படி
எந்த ஒரு மிருகமாக இருந்தாலும் அதை அடித்து அப்படியே புசித்துக் கொண்டிருக்கிறோம்.
உடம்பெல்லாம் முறுக்கேறி இருக்கிறது.
அதனால் முறுக்கறி இருக்கிறது.
அதனால் ஒருவருக்கொருவர் மல்யுத்தம் செய்து அவரவர் பலத்தை பார்க்க வேண்டும் அல்லவா?
இதை நம்ம ஒருவருக்கொருவர் மல்யுத்தம் செய்ய வேண்டும், அறிய வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா.
அதனால நீங்கள் இருவரும் முதல்ல மோதுங்க, அப்புறம் ரெண்டு பேரும் எங்கிட்ட மோதுங்க.
அப்படியா? ஆகட்டும் அண்ணா.
தம்பி அங்க மோதுறத பாரு, அவங்க எப்படி மோதுறாங்க.
தாய் தம்பி, நாம் இருவரும் மல்யுத்தம் செய்து ஒருவருக்கொருவர் யார் பலம் அதிகமாக இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் அல்லடா.
ஆ, ஆ. ஏய், அட மல்லுக்கு வா என்று சொல்லி அழைக்கிறேன். அட மல்லுக்கு, அட மல்லுக்கு, அட மல்லுக்கு வா என்று சொல்லி அழைக்கிறேன்.
ஏய் தம்பி, இருந்தாலும் இருவர் மனத்தில் இருக்கும் பார்த்தாயடா.
ஏய்
மங்களோட மாதத்தால்.
அம்மா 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 தகுதி என்னவே.
ஏய் கொம்மாள வாக்கா, ஏய் நான் அடிப்பதை பார்த்துவிட்டு ஓடுகிறாய் என் கொம்மாள ஓய் ஓய்
ஏய் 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 ஏன்னா பாத்துக்கலாம். கண்டா கண்டால ஓடி பையங்க ரொம்ப சாவி.
யாரா யாரா? ஏய் ஏன் எப்படி?
உந்துல பேசிதான் சண்டை போடுறது. என் மகராஜா உந்து உந்து பேசிதான்.
யாரு கண்டாரோல் பையன்? யாரா கண்டாரோல் பையன்?
நீ சண்டை
யாரு கண்டாரோல் பையன்? யாரா யாரு யாரா கண்டாரோல் பையன்?
ஏன் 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 சண்டை பிடிச்சி சாவறீங்க? சாவறது சாவறீங்க, வேற ஊர் அட்ரஸ்ல சண்டை பிடிச்சி சாவணும்.
ஏய் செத்தாங்களே என்னத்து சாவணும்?
ஆஹா ஆ சண்டையில் சாவணும், ஒண்ணு புண்டையில சாவணும்.
சண்டை சாவணும்.
அது எப்படியா சாவ சாவீங்க? அட்ரஸ் எல்லாமே குத்தி பிடிச்சி செத்து போவாங்க.
இது
ஏன்னா பாடி கொண்டு அடக்கம் பண்ணணும். பின்ன பின்ன
டேய் தம்பி
அந்த குட்டி பையனை உள்ள வெட்டி எடுக்குது.
போடு. ஏய் எந்த பார்த்த இடம் கொம்மாள ஓய் ஓய்.
இந்த பாத்துட்டு பாத்துட்டு
அந்த பாப்புன்னு
சத்தியமா மேனேஜரா ஆ சில்லுன்னு தட்டுது.
ஆமா.
கீழே படுத்து தான் பெருசா தெரியுது.
ஏய் அது மட்டும் கிடையாது, என் தம்பியார் என்னோடு சண்டை செய்து வெற்றி பெற முடியாமல் ஏய் பயிரா.
ஆ ஆ ஓஹோ செய்தி முடியாமா? ஏ எப்பா உங்க தம்பி இதெல்லாம் பெருசா இருக்கு.
டேய் தம்பி, போராட்டத்தை மீறிய மெத்தை கொலை கட்டி கட்டி தொடங்கி
ஆ
ஆய்
வாடா பையன் எனக்கு.
ஏய்
நம்ம அந்த ஒன்றாளுக்குள்ள போகிறது சாமி.
ஏய், இருவர் சண்டுக்கு ஒருவர் யுத்தம் செய்து இருவர் தான், ஏ ரெண்டு பேரும் தான் ஒரே மாதிரி இருக்குது.
ஆ ஒருவரே யுத்தம் செய்து ஆஹா ஒரு ரெண்டு பேருமா ஒரே மாதிரி இருக்குது.
எதுடா?
எது அது? எல்லாம் ஒரு சுத்துல இருந்தா ஒரு சுத்துல மாதிரி தான் இருக்கும்.
ஏய், எதை எதை?
ஒரே மாதிரி இருக்கும். அது ஏ பலம், ஏ வீர பலம் பராக்கிரம் கண்டிப்பா இருக்கு.
பலம், வீரம், பராக்கிரமம் ஒரே மாதிரி இருக்குது. ஏய், பிறகு என் தம்பியோடு என் அண்ணனை சண்டை செய்ய வேண்டாம்.
ஆமா ஆமா.
அப்பதான் இருவருக்கும் எவ்வளவு பலம் என்று தெரியும்.
யாரு எனக்கு தெரியாதா?
நன்றாக பார்த்து.
ஆஹா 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 ஆஹா.
ஏய், என் தம்பிமார்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மோதி மலையோடு மலை. ஏ வடங்கடா யாரம்மா இங்க நான் என்ன சொல்றாங்க போறேன்.
ஆ ரைட்டு.
மலையோடு மலை, ஒரு ஊசிக்கு ஊசி, எதிர்மனை மோதினால் மடியுமா?
மலை ஊசி ஓஹோய் மரியாதை ஒண்ணு
ஒண்ணுக்கு ஒண்ணு
சொல்லிட்டு போறேன்.
பொண்ணு வா ஈர்ச்சலியம் ஆகாது.
ஷார்ப்பா இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு இடிச்சாலையும் ஒன்னாகாது. அதே போல் என் தம்பிமார்கள் இருவரும் மலை போல இருந்தாலும் என் தம்பிமார்கள் இருவரும் என்னிடத்தில் மோத வேண்டும்.
ஓஹோய் ஓய் மலை ஆ ஆஹா ஆஹா உன்னெடுக்கல மோத வேண்டாம்.
நான் என்னிடத்துல அவங்க மோதணும்.
ஆஹா.
அதே தம்பிமார்களை
ஏய்
அண்ணா,
நீங்கள் இருவரும் சரியாக செய்தீர்கள்.
ஆமா, ஏய், நாம் இருவரும் சரியாக மோதுகிற போது அந்த மக்களை தூரனே.
அதை பார்க்கிற போது நீங்கள் இருவரும், ஆமா,
ஏன்
நீங்கள் இருவரும் என்னிடத்தில் மோத வேண்டும், போர் செய்ய வேண்டும்.
உன்னோட போர் செய்ய வேண்டும். டேய், அட பெருத்த மனிதன் என்று கொடுக்க நேரம்.
ஆமா.
மகாராஜா, ஏன் நல்லா இருக்கிற குடும்ப குடும்பத்தை கிடக்குறீங்க?
ஏய் ஏண்டா?
எப்படிடா டேய்,
சண்டை போட்டு
ஏய் கொய்யால வை வை.
சண்டை போடுறது நாங்க எதுக்கு தெரியுமா?
எதுக்கு எதுக்கு
தெரியுமா? கத்தி தேடுறது எதுக்கு? கத்தி தேடுறது எதுக்கு?
கழுத்து ஏ பின்ன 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 ஆஹா யாரோ ஆ மேனேஜர்.
ஆ, இப்பதானா நீ ஒப்பனுக்கு போறதுமா? இது வரைக்கும் யாருக்கு போறதுமா? ஆ, இப்பதான் கரெக்டா சொல்லிட்டேன்.
ஆஹா
கத்தியை திட்டுவது கழுத்தறுக்க, புத்தியை திட்டுவது மற்றவரை கருவறுக்க.
அருக்கு அருக்கு.
ஆனால் எங்களுடைய உடலை சரிபலம் செய்வது எதற்காக?
ஆஹா ஆஹா எதற்கு?
எதிர்த்து வரக்கூடிய எது?
ஆஹா எது
எதிர்த்து வரக்கூடியது
ஏய், இந்த பிறந்தாவனத்தில்
வரக்கூடிய? ஆஹா ஆஹா
சிங்கம்.
எங்களை கொல்வதற்கும் வெல்வதற்கும் ஒருவனுமே கிடையாது என்று நாங்கள் சண்டை செய்து கதித்து போர் புரிகிற போது டேய் நாங்கள் கதித்து சண்டை செய்து போர் புரிய போது மத்தியம், பாதாளம், விண்ணுலகம், மண்ணுலகம், மத்தியம் அனைத்து லோகமும் கிடுகிடு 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 கிடுவென அதிர வேண்டும்.
ஆஹா ஆஹா. யாருமே மகராஜா இங்க பாரு, வெல்வதற்கும் யாருமே கிடையாது. ஆஹா ஆ ஆஹா பாதாளம், ஆமா, மண்ணுலகம், ஓஹே, கண்டிப்பா அப்படி அதிரணும். கண்டிப்பா.
எங்கள் சத்தத்தை கேட்டால் அனைத்து விலங்குகளும் யார் இந்த கானகத்தில் இருந்தாலும் சரி பயந்த பிருந்தாவனத்தை விட்டு அந்தப்புறம் ஓட வேண்டும்.
ஆமா, கண்டிப்பா யாருமே ஓடி போயிருக்கணும். பின்ன பின்ன ஆ பின்ன பின்ன
பார்த்தா எங்க சத்தத்தை.
டேய், நாங்கள் காட்டில் இருக்க போது எப்பேற்பட்ட மிருகத்தையும் எப்படி சாப்பிடுவோம்?
பார்த்துனே இருக்கிறோம். ஆஹா ஆஹா எப்படி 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 மகராஜா?
எப்படா சாப்பிடுவோம்? டேய், அந்த சிங்க கூட்டத்தை பிடிப்பேன். காட்டில் இருக்கக்கூடிய சிங்கம், சிரத்தை, பன்னி, யாரோ எங்கடா கரடே பன்னி,
ஆமா,
ஏய்
ஏ சிங்க கூட்டம், பன்னி கூட்டம் எப்படி இருந்தாலும் சரி, அது பிடிப்போம், அது அடிப்போம், அந்த ரத்தத்தை வாய் திறந்து
ஆ கூட்டம், ஓஹே, ஆமா, ஆஹா, அடிப்போம், குடிப்போம்,
சிந்தாமல் சதுராமல் பிடிக்கிறது.
குடிப்போம்.
ஆஹா,
எப்படி எப்படி அடிப்பை
இதுல கொஞ்சம் கூட சிந்தக்கூடாது.
எந்த கூடாது.
பிடித்து எப்படி அடிக்குங்க?
எப்படிடா
ஆ கண்டிப்பா, ஆமாம்மா.
ஒரே பாட்டு தான் பாடின. உள்ள ஒரு பாட்டு, வெளியே ஒரு பாட்டு. காலையில ஒன்னே கால் சம்பளம் கொய்யால. ஏண்டா உள்ள ஒரு பாட்டு, வெளியே ஒரு பாட்டு, ஒன்னே கால் சம்பளம் போடா.
ஆஹா ஆஹா யான் ஏய்
ஏய் அடிப்பீங்க ஐயால.
தாய் தம்பிமார்களே, நீங்கள் இருவரும் எனக்கு எப்படி இருக்கிறீர்கள்?
எப்படி அண்ணா?
தாய், நான் எதற்கு மற்றாதவன், உங்களுக்கு இருவருக்கும் மொத்தவன்.
ஆஹா ஆ
தாய், நீங்கள் இருவரும் எனக்கு ஈடோ.
வந்தா புந்து ஏண்டா வந்தா புந்து என்ன பேசுற என்ன பேசுற
ஏய் அண்ணா,
மாவனே? என்ன
அண்ணா, இப்படி நாம தனிமையை சென்று ஒருவர் ஒருவர்
மலை போல்.
ஆமா அண்ணா.
என்ன
ஏய் தம்பி, நாமல் ஒருவருக்கொருவர் மோதுவது மலைக்கு மலை மோதுவது போல்.
அப்படி நாமல் இந்த பிருந்தாவனத்தில் அந்நாள் முதல் இந்நாள் வரையிலும் அண்ணா
மலைக்கு மலை மோதினால் சேதாரம் ஒன்றுமே கிடையாது.
அண்ணா அந்நாள் முதல் இந்நாள் வரையிலும் யாரு பஸ்காமுனிவருக்கும் விபதி அம்மனுக்கும் மூவேந்தர்கள் பிறந்தாலும் எப்படி மும்மூர்த்தி தேவர்களைப் போலவே ஒருவருக்கு ஒருவர்களும்
ஆமா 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 பிறந்தாலும் போல ஆ
ஆமா.
இடைவிடாமல் படிக்கு உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் நான் பார்ப்பதும்,
ஆஹா ஆஹா.
ஆமா ஆஹா ஆ ஆஹா
எனக்கு ஒரு என்றால் நீ பார்ப்பதும், இந்த மூவரண கானகத்திலே ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றோம்.
என்ன பெருமையா ஒருவருக்கொருவர்.
அப்படி வாழ்ந்து வந்திருக்கிற அந்நாள் முதல் இந்நாள் வரையிலும் வாலிப பருவமாக்கிய பிறகு
ஆஹா
ஏன்னா பல்லு விளக்குற, குடிக்கிற, மூஞ்சி கலவர, சூத்து கலவர.
ஐயா
என் மகனே, ஐயோ பாவத்தே.
மீண்டும் வாசிடா புரியா?
இது விளக்கத்தை கேளு வாத்தியாரா.
தண்ணி இல்லையா? ஆ என்னதா எல்லாம் ஒட்டியா?
ஏய் ஏய், என்ன பண்ற?
ஆ வாஜரா இந்த
ஆ, என்ன டீயை குடிக்கிற, சூத்தை கலவர, மூஞ்சிய கலவர, ஏன்டா அலங்கோலம் படுத்துற டீவை?
ஆ ஆ ஆ அட உனக்கு தெரியாது வாஜரே.
எப்படி என்ன பண்றது?
பாரு, சர்க்கரை எடுத்து பல் வலிக்கணும், பல் வலிக்கணும்.
சர்க்கரை எடுத்து சரி
தண்ணி எடுத்து சூத்து மூஞ்சில கழுவிக்கணும், தனித்தனியாக பிரிச்சுக்கணும், விட்டு விட பிரிச்சுக்கணும்.
தனித்தனியா விட்டு விட பிரிக்கிறது. ஆ ஆ பால் பால் ஆ கலந்துக்கணும்.
இந்த பால் வருது பாரு, அந்த டீ தூள் வருது பாரு, அதை கலந்துக்கணும். இப்போ டீ குடிச்சுக்கணும்.
டீயும் சர்க்கரை கலந்து குடிக்கணும்.
ஆமாம், என்ன என்னென்ன பண்ண பிரித்து பிரித்து செஞ்சுக்கணும்.
ஆஹா, பாடுறா, அப்படி பிரிச்சு பிரிச்சு செய்யற.
இப்போ இவனா இப்போ தண்ணி எங்கே தெரியாது, பீ பேனு போட்டா தாரி ஏற முடியாது.
சரிப்பா, தாரி ஆட முடியாது, அதனால
அதனால இதில் பிரித்து எடுத்துக்கணும்.
ஓ பிரிச்சு எடுத்து அப்படி செய்யற.
ஆ மூஞ்சியும் கழுவிக்கணும், சூத்தும் கழுவிக்கணும், பல்லும் விளைக்கணும்.
ஆ ஆ, இது ஒரு ஆள் பாரு, என்ன அசிங்கம் பண்றா பாரு.
ஏன்
ஏய் ஏண்டா ஏன் உனக்கு திருமணம் ஆகல இப்பதான் தெரியுது?
ஏன்
ஏன் உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டா இப்பதான் தெரியுது எனக்கு?
எனக்கு
இந்த சிங்கிள் டீ அந்த பாடுபடுத்துறியே, உன்னை பொண்டாட்டி என்ன பாடுபடுத்துவ?
நான் என்ன பண்ண, என்ன பாடுபடுத்துவான் நீ என்ன?
அதனால தான் உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க ஐயால வை வை. அண்ணா அவன்
ஆ.
தம்பிமார்களே, அப்படி இருந்தால் நம்மளுடைய அதாவது ஒருவருக்கொருவர் போர் செய்தால் நம்மளை வெல்லுவதற்கு ஒருவர் இடம் கிடையாது.
இந்த காலகத்தில் கிடையாது.
அப்பேற்பட்ட வல்லமை படைத்தவர்கள் நம்ம
மலையோடு பலம்,
அண்ணா, நாம்
மூவரும்.
மலையோடு பலம் மலைக்கு தான் தெரியும்.
மூன்று பேர்களும் மும்மூர்த்தி போல பலம் படைத்து வீரம் படைத்து இறந்த போதிலே நம்மளை தேடி யாராவது எதிரி வந்தால் அவனை எப்படி சிறைப்பிடிக்குவாய், எப்படி பண்ணுவாய்?
ஆமா. ஆ என்ன ஆ இருந்தாலும் ஆமா வந்தால் அது மட்டும் கிடையாது, நாமல் இப்படி இருப்பதை விட இந்த பிருந்தாவனத்தை பிருந்தாவனத்தை நாமல் மூவருமாக சென்று ஆளுக்கு ஒரு திசையாக இந்த அழகை ரசிக்க வேண்டும்.
புறப்படுங்கள். ஆமா, சுற்றி பார்க்க வேண்டும்.
இந்த ஒவ்வொரு நாளும் இந்த வனத்தை நாம சுற்றித் திரிந்து பார்த்து ரசிக்க வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள்.
அண்ணா, அப்படி பார்ப்பதா இருந்தால்
அது இல்லையா? புறப்படலாமா தம்பிமார்களே?
அண்ணா.
ஏய்.
ஏய், பார்த்து வந்துட்டோம்.
தம்பிமார்களே, இந்த பிருந்தாவனத்தை பார்த்தால் ஒரு ஒரு திசை, ஒவ்வொரு அலங்காரம், ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு விதத்தில் பூத்துக் கொண்டிருக்கிறது.
புறப்படுகிற ஆள் வரிசையாக. ஆமா ஆமா,
ஆனால் நாம் மூவரும் ஒன்று கூடி போகக்கூடாது, ஒருவருக்கொருவர் தனித்து போக வேண்டும்.
முட்டி போகாத, கவர் ஆகாது. ஆமா, ஆகட்டும் அண்ணா.
இல்லையா? அப்படி போகின்ற தருணத்தில் ஏதேனும் ஒரு அதிசயத்தை கண்டாய்
அண்ணா என்று அழைத்தால்
ஒரு குரலோசை நீ அண்ணா என்று சொன்னால் மற்றொருவர் மற்றொருவர் என்று சொல்லி நாங்கள் இருவர் சூழ்ந்து வர வேண்டும்.
ஆமா,
அதே ஒரு அதிசயத்தை கண்டார் தம்பி நீ சொல்ல வேண்டும், அரே அண்ணா என்று அழைத்தா போதும், அங்கே நாங்கள் இருவரும் ஓடி ஓடி வருகிறோம்.
நான் அழைத்தால்
அப்படி என் கண்ணுக்கு புறப்பட்டதை உண்டா தம்பி மேல் என்று அழைத்தால் ஓடோடி என்னருகில் வர வேண்டும்.
ஆகட்டும். ஆ ஆ ஆகட்டும்.
ஒரு பொருள் கிடைத்தால்
ஆ
மூவரை புசக்க வேண்டும்.
மூவரும் சிறிதும் வாடாமை, ஒருவருக்கொருவர் சண்டையிடாமை மூவரும் சரிப்பாதியாக புசித்துக் கொள்ள வேண்டும்.
ஆமா,
இல்லையா?
புறப்பட அப்ப.
அது பூவாக இருந்தாலும் சரியே, ஒரு கனியாக இருந்தாலும் சரியே, இல்லையா?
ஓகே.
புறப்படு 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 புறப்படு.
ஏய், அட மகன், மணிகர் கேட்டே சோழன்.
கிளம்பு கிளம்பு.